om Sairam, Jai Sairam. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அன்பு குழந்தையே, வியாழக்கிழமை வருவதற்குள்ளாகவே எதற்காக தெரியுமா இதை கேட்க சொன்னேன்? ஓ வாழ்க்கையில் நீ நல்லது செஞ்சதற்கான புண்ணியம்லாம் கிடைப்பதற்கான நேரம் ஆரம்பிச்சிடுச்சு. ஆமியன் தங்கமே, இனிமே நீ எந்த கோவிலுக்கும் போய் இறைவனை தரிசித்து இறைவன் காலடியவே சொர்க்கமாக நினச்சி வருந்தி வாழ வேண்டிய அவசியமே இல்லை. சீக்கிரமே என்னுடைய ஆலயத்திற்கு வந்து என்னை தரிசிக்கவும் உன் மனசுக்கு பிடிச்ச எல்லா கோயில்களுக்கும் போய் நன்றி சொல்வதற்குமான ஒரு அற்புதமான வாய்ப்பை தான் நான் உண்டாக்க போகிறேன். இத்தனை நாளாக எப்படியாவது வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துடணும்னு எண்ணத்தோடும் நேர்மறையான விஷயங்களோடும் வாழ்ந்து கொண்டிருந்த நீ இனிமே எங்கே போனாலும் வெற்றிப்படியைத்தான் தொடப்போகிறாய். எல்லா இடங்களுக்கும் போய் எல்லா விஷயங்களையும் சந்தோஷமாக அனுபவித்து வாழும்படி உன் வாழ்க்கையில் நான் படிப்படியாக முன்னேற்றத்தை கொடுக்க போகிறேன் என் செல்லமே. இங்கு வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் அவரவர் வாழ்க்கையை தானே வாழணும். அதை விட்டுட்டு அவங்கள போல வாழ்க்கை எனக்கு அமையலையே, இவங்கள போல எனக்கு சந்தோஷமாக வாழ்க்கை கிடைக்கலையேன்னு ஏன் மற்றவர்களின் வாழ்க்கையை ஒப்பிட்டு குழப்பிக்கொள்ள வேண்டும்? அப்படி ஆசைப்படுறதாலையும் நினச்சதாலையும் மட்டும் மற்றவங்க வீட்டில் இருக்கிற மாதிரி உனக்கு பொண்ணோ பொருளோ வசதியோ கணவனோ மனைவியோ அன்பான துணையோ அல்லது அழகான குழந்தையோ அமைந்து விடுமா என்ன? உனக்கு எது கொடுக்கணும்னு நான் நினச்சனோ அதை தான் உனக்கு கொடுத்து வச்சிருக்கேன். அது ஒருபோதும் தவறாக போகாது என் செல்லமே. உன் வாழ்க்கை மேம்படணும்னா நீதான் உன்னுடைய எண்ணங்களையும் சொல்லையும் செயலையும் சரியாக அமைத்து கொள்ள வேண்டும். உன்னுடைய எண்ணம், சொல், செயல் இது எல்லாமே சரியான முறையில் இருந்தால் அதன் மூலமாக உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்குற எல்லா விஷயங்களையும் உனக்கு கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பதும் எனக்கு சுலபமாக அமைஞ்சிடும். எப்போது நீ இந்த சாயப்பாவை நினச்சி வணங்க ஆரம்பிச்சியோ அப்போதே உன் வாழ்க்கைக்கான வழிகாட்டியாக நான் மாறிட்டேன். உன்னுடைய கடமைகள் என்ன, உன்னுடைய பொறுப்புகள் என்னங்கிறத நான் உனக்கு நினைவூட்டி கொண்டே இருந்து எல்லா விஷயங்களையும் நீ சரியாக முறையாக செஞ்சு ஜெயிக்கும்படியும் நான் செய்து காட்டுவேன் என் செல்லமே. நீ தாலாட்டு பாடும்படி உனக்கு குழந்தையா உன் சாயப்பா நானே வரப்போகிறேன். உன்னுடைய நீண்ட நாள் கவலையிலிருந்து உனக்கு விடுதலை தர்றேன். இப்போது எந்த பிரச்சனை உன் மனசை ஆக்கிரமிச்சு நிம்மதி இல்லாமல் உன்னை வருத்தப்பட வைக்குதோ, எதுக்காக நீ கண்களில் கண்ணீரோடு ததும்பி நின்றாயோ, அது எல்லாத்தையும் சரி செஞ்சு உனக்கு ஆறுதல் தர நான் இருக்கிறேன் என் செல்லமே. கடந்த சில நாட்களாகவே உனக்குள் இருந்த மனக்குமுறல் எல்லாம் மாறி போய் இப்போ நிம்மதி துளிர்க்கும்படி நான் அற்புதத்தை செய்ய போகிறேன். அதற்காக தான் வியாழக்கிழமை வர்றதுக்கு முன்னாலேயே இதையெல்லாம் கேட்டுட்டு மனசை சந்தோஷமாக வச்சிரு. வரப்போகிற வியாழனால நீ மன மகிழ்ச்சியோடு எதிர்கொள்ளணுன்றதுக்காக தான் உன்னை இது முழுவதையும் நான் கேட்க சொன்னேன். அதுவும் உனக்கானது எப்படி தெரியுமா உன்கிட்ட வந்து சேரப்போகுது? மின்னல் வேகத்தில் சற்றென்று பல மாற்றங்கள் நிகழ்ந்து ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, எதுக்காக நடந்ததுன்னு புரியறதுக்கு முன்னாகவே பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்து முடிஞ்சிடும். நாளை நீ கண் விழிக்கும் போது கலக்கம் கொள்ளவோ கலங்கி போகவோ மாட்டாய் என் செல்லமே. நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஜெயிக்கும்படி தான் எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு முடிச்சு கொடுக்க போகிறேன். ஏதோ ஒரு விஷயத்தில் தோல்வி அடைஞ்சிட்ட, ஏதோ ஒரு விஷயத்துக்காக யாரோ உன்னை கேலி செஞ்சிட்டாங்கன்றதுக்காக நீ கீழே விழுந்து விடுவாயா? இல்லது உன் மனம்தான் அழுத்தத்திற்கு ஆளாகி விடுமா? தோல்விகளும் கேலிகளும் உன்னை எதுவும் செய்ய முடியாதுன்னு மனசில் உறுதியாக நினச்சிக்கிட்டு முன்னை விட வேகமாக மேலெழுந்து வா. அதற்கு தேவையான சக்தியும் தைரியமும் உனக்குள்ள இருக்கு என் செல்லமே. நீ இத்தனை நாட்கள் சிந்திய கண்ணீரை எல்லாம் நாளை வியாழன் நாளிலேயே உனக்கு புன்னகையாய் மாற்ற போறேன். இத்தனை நாளாக நல்லது நடக்கும் நல்லது நடக்கும்னு காத்திருந்த உனக்கு இப்போது சற்றும் எதிர்பாராத நேரத்தில் எல்லா சந்தோஷ அனுபவங்களையும் கொடுக்க போகிறேன் என் செல்லமே. கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருந்த உன் வாழ்க்கையானது இப்போது அழகான புன்னகையாக மாறப்போகுது. உன் மனசுல நான் சொல்லக்கூடிய விஷயங்களையெல்லாம் ஆழமாக பதிய வச்சுக்கோ. கண்ணீரால் நீ கலங்கிய நாட்களெல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி என் ஆசீர்வாதத்தால் நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய்.